அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி கார்த்திகை நட்சத்திர சிறப்புகள் என்ன, அதோடைய உண்மைகள் என்ன, இயல்புகள் என்ன, அதோடைய தன்மைகள் என்ன, ஸ்பெஷல் கேரக்டர் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவு மூலம் பார்க்க போகிறோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது கார்த்திகை நட்சத்திர சிறப்புகளை பற்றி பார்க்க போகிறோம். இந்த கார்த்திகை நட்சத்திரம் என்னென்ன ஸ்பெஷல் கேரக்டர், அதோடைய தன்மைகள் என்ன, இயல்புகள் என்ன, இதை பற்றி தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பொதுவாக கார்த்திகை நட்சத்திரம்னாலே ஆகாயத்தில் கத்தி அல்லது வாள் போன்ற உருவத்துடன் காட்சியளிக்கும். கார்த்திகை நட்சத்திரத்தின் அதிபதி சூரியனாகும். கார்த்திகை நட்சத்திரத்தில் உச்சமடையும் கிரகம் சந்திரனாகும். 27 நட்சத்திரங்களில் இது மூன்றாவது நட்சத்திரம். கார்த்திகை என்பது மூன்றாவது நட்சத்திரம். கார்த்திகை நட்சத்திரம் உடைபட்ட நட்சத்திரங்களில் ஒன்றாகும். பொதுவாக உடைபட்ட நட்சத்திரங்களில் சுபகாரியங்கள் செய்வதில்லை. ஆனால் பரிகாரங்கள் செய்வதற்கு ஏற்ற நட்சத்திரங்கள் உடைபட்ட நட்சத்திரங்களே ஆகும். எல்லாம் கவனிக்க வேண்டிய கருத்து என்னன்னு கேட்டால், உடைபட்ட நட்சத்திரங்களில் சுபகாரியங்கள் செய்யக்கூடாது. ஆனால் பரிகாரங்கள் செய்வதற்கு உடைபட்ட நட்சத்திரங்கள் மிகவும் சிறப்பு வாய்ந்த நட்சத்திரங்கள் ஆகும். உடைப்பட்ட நட்சத்திரங்கள் இரண்டு ராசிகளில் பரவி நிற்கும். கார்த்திகை நட்சத்திரம் பொதுவாக மேசம், ரிஷபம் ஆகிய இரண்டு ராசிகளில் நிற்கும். அதாவது மேசத்துக்கும் ரிஷபத்திற்கும் ஒரு இணைப்பு பாலமாக விளங்குவது கார்த்திகை நட்சத்திரமாகும். கார்த்திகை நட்சத்திரம் கத்தி அல்லது வாள் போன்ற உருவத்துடன் காணப்படுவதால் மரம் வெட்ட, மண் தோண்ட, சுரங்கம் தோண்ட சிறந்த நட்சத்திரமாகும். மேச ராசியையும் ரிஷப ராசியையும் இணைக்கும் நட்சத்திரம் கார்த்திகை என்று நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். மேச ராசியின் அதிபதி செவ்வாய், ரிஷப ராசியின் அதிபதி சுக்கிரன். செவ்வாய்னா கடன் தொல்லைக்கு காரக வைப்பவன், சுக்கிரன்னா பணம் வரவுக்கு காரக வைப்பவன். கார்த்திகை நட்சத்திரம் இவ்விரண்டு கிரகங்களின் ராசிகளையும் இணைப்பதால் யாருக்காவது கடன் தொல்லை அதிகமாக இருந்து கடன் தொல்லையிலிருந்து நிவாரணம் பெறணும் விரும்புகிறவங்க 6 மாத காலம் கார்த்திகை நட்சத்திரம் வரும் நாளில் விரதம் இருந்து முருகப்பெருமானின் ஆலயங்களுக்கு சென்று வழிபடுவதன் மூலம் கடன் தொல்லைகளிலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். பெண்கள் ஜாதகத்தில் கணவனை குறிக்கக்கூடிய கிரகம் செவ்வாய், ஆண்கள் ஜாதகத்தில் மனைவியை குறிக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன். யாருக்காவது திருமணம் ஆகாமல் நாள் தள்ளிக்கொண்டே போனாலோ அல்லது திருமணம் ஆனவங்கள்ட்ட கருத்து வேறுபாடு நிறைந்திருந்தாலோ மாதா மாதம் வரும் கார்த்திகை நட்சத்திரத்தன்று விரதம் இருந்து மாலை நேரத்தில் முருகப்பெருமான் ஆலயத்திற்கு சென்று வழிபட திருமணம் ஆகாதவர்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெறும். திருமணமாகி பிரிந்து வாழும் தம்பதியர்களுக்கு மீண்டும் இணைத்து வைக்கும் சுப நாள் சீக்கிரம் நடக்கும். ஆக கார்த்திகை நட்சத்திரத்தை விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபட்டால் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகும். திருமணமாகி கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்திருக்கும் தம்பதியர்கள் கார்த்திகை மாதம் விரதமிருந்து முருகன் கோவிலுக்கு சென்றால் கருத்து வேற்றுமை மறைந்து மீண்டும் இணைவதற்கு உண்டான சாத்தியக்கூறுகள் உருவாகும். ஏனென்றால் மனைவியாகிய சுக்கிரனை குறிக்கக்கூடிய ராசியான ரிஷபத்தையும் கணவனாகிய செவ்வாயை குறிக்கக்கூடிய ராசியான மேசத்தையும் இணைக்கும் நட்சத்திரமாக கார்த்திகை விளங்குவதால் கார்த்திகை நட்சத்திரத்தன்று முருகப்பெருமான் ஆலயத்துக்கு சென்று வழிபடுவது மிக நல்ல செயலாகும். செவ்வாயோட ராசிக்கும் சுக்கிரனுடைய ராசிக்கும் ஒரு இணைப்பு பாலம் தான் நம்ம கிருத்திகை நட்சத்திரம் அப்படிங்கிறது நம்ம பார்த்துருக்கோம். கார்த்திகை விரதம் நிச்சயமாக கணவன் மனைவியிடையே அந்யோன்யத்தை ஏற்படுத்தும். குறிப்பாக செவ்வாய்க்கிழமையும் கார்த்திகை நட்சத்திரமும் இணைந்து வரும் நாட்களில் பெண்கள் விரதம் இருந்தால் கணவன் அவர்களிடம் மிகவும் அந்யோன்யமாக நடந்து கொள்வார். அதாகப்பட்டது செவ்வாய்க்கிழமையும் கார்த்திகை நட்சத்திரமும் வரக்கூடிய நாளில் பெண்கள் கார்த்திகை விரதமிருந்து முருகன் கோயிலுக்கு மாலையில் சென்று அர்ச்சனை அபிஷேகம் வழிபாடு செய்தால் அவருடைய கணவன் மனைவியிடத்தே மிகுந்த அன்போடும் அரவணைப்போடும் ஒற்றுமையோடும் இருப்பான். அதே போல வெள்ளிக்கிழமையும் கார்த்திகை நட்சத்திரமும் இணைந்த ஒரு நாட்களில் ஆண்கள் விரதம் இருந்தால் மனைவி அவர்களிடம் மிகவும் அன்பாக நடந்து கொள்வார். ஆக மொத்தம் கார்த்திகை விரதம்தான் கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யத்தையும் நெருக்கத்தையும் பிணைப்பத்தையும் பாசத்தையும் ஒற்றுமையும் உறவையும் நீடித்து வளர்க்கும் ஒரு கருவியாகும். ஏனென்றால் கார்த்திகை நட்சத்திரம் தான் மேசத்தையும் ரிஷபத்தையும் இணைக்கிறது. மேசம் என்பது சுக்கிரன், ரிஷபம் என்பது மேசம் என்பது செவ்வாய், ரிஷபம் என்பது சுக்கிரன். ஆக சுக்கிரன் செவ்வாய், செவ்வாய் என்பது கணவன், சுக்கிரன் என்பது மனைவி, இருவரையும் இணைக்கும் நட்சத்திரம் இந்த கார்த்திகை. ஆக கார்த்திகை வழிபாடு மிக மிக அந்யோன்யத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நட்சத்திரமாகும். ஒரு சில குடும்பங்களில் மனைவி கணவனை கண்டும் காணாமல் இருப்பாங்க. அப்படியாப்பட்ட மனைவியோட ஒத்துழைப்பை பெற விரும்பும் ஆண்கள் வெள்ளிக்கிழமையும் கார்த்திகை நட்சத்திரமும் இணைந்து வரும் நாட்களில் விரதமிருந்து மாலை நேரத்தில் முருகன் சன்னதிக்கு சென்று வழிபடுவதன் மூலம் மனைவி உடைய கவனம் கணவன் மேல் திரும்பும். மனைவி கணவனுடன் அந்யோன்யமாக வாழ ஆசைப்படுவார்கள்.
சந்திரன் கார்த்திகை நட்சத்திரத்தில் உச்சம் பெறாரு, அது உங்களுக்கே தெரியும். அப்போ உயர்குல பெண்மணிகள், உயர்ந்த பதவியில் இருக்கும் பெண்மணிகளை சந்திக்க உகந்த நாள். சினிமா துறையில் இருக்கும் ஆண்கள், பெண்கள், கவிஞர்கள் இவர்கள் எல்லாம் கார்த்திகை நட்சத்திர விரதம் இருந்து, கார்த்திகை நட்சத்திர நாளில் விரதம் இருந்து முருகன் கோயிலுக்கு சென்று வழிபடுவதால் புகழின் உச்சிக்கு செல்லலாம். கலைத்துறையில் ஃபேமஸ் ஆகணும், பேர் புகழ் வாங்கணும், எனக்கு நல்ல இன்கம் வரணும், நான் என்னுடைய புகழ் எல்லாருக்கும் தெரியணும் அப்படின்னு விரும்புகிறவங்க தொடர்ந்து 6 மாத காலம் கார்த்திகை நட்சத்திரம் நாளில் விரதம் அனுசரித்து அன்று சென்னையில் உள்ள கபாலீஸ்வரரை வழிபட்டால் நிச்சயமாக அவருடைய எண்ணங்கள் நிறைவேறும். சினிமா சென்னையில் தான் இருக்குது. அதனால் கார்த்திகை 6 மாத காலம் தொடர்ச்சியாக கார்த்திகை நட்சத்திரம் ஒரு நாளில் விரதம் அனுசரித்து அன்று சென்னையில் உள்ள கபாலீஸ்வரை வழிபட்டால் நிச்சயமாக அவர்களுடைய திறமைக்கேற்றவாறு அவர்களுக்கு பேர் புகழ் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய கால நேரம் உண்டாகும். ஆக கார்த்திகை நட்சத்திரம் பொதுவாக மிக அருமையான நட்சத்திரம். கார்த்திகை நட்சத்திரம் உடைவோட்ட நட்சத்திரங்களால் சுபகாரியங்கள் செய்வதற்கு உகந்ததாக செய்ய மாட்டாங்க. ஆனால் பரிகாரங்கள் செய்யறதுக்கு உகந்த நாள் நான் ஏற்கனவே பார்த்துருக்கேன். அப்போ உங்களுக்கு பேர் புகழ் கலைத்துறையில் இருக்கிறவங்க வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கார்த்திகை நட்சத்திர விரதம் பயங்கரமான பவர்ஃபுல்லானது. இது சொல்கிறதுக்கு ஈஸியாக தான் இருக்கும், தொடர்ச்சியாக கடைபிடிச்சா தான் அதோடைய பலன் கிடைக்கும். பொதுவாக அதே மாதிரி கணவன் மனைவி நெருக்கத்தை அதிகப்படுத்துறது இந்த கார்த்திகை நட்சத்திரம் தான். அப்போ கார்த்திகை நட்சத்திர விரதம் இருந்தாலே கணவன் ஒரு குடும்பத்தில் கணவனும் மனைவி கார்த்திகை விரதம் இருந்து கோயிலுக்கு முருகன் கோயிலுக்கு போயிட்டு வந்தாலே இருவரும் ஓர் உயிர் ஈருடல் போல ஒத்துமையாக வாழ்வாங்க. அந்த அளவுக்கு கார்த்திகை நட்சத்திரம் வலிமை வாய்ந்த நட்சத்திரம். இதெல்லாம் முறையாக பயன்படுத்தினீங்கன்னா உங்கள் வாழ்க்கையிலும் எப்பொழுதும் சந்தோஷம், ஒற்றுமை எல்லாமே நிறைந்து நிறைந்து கிடைக்கும். அதற்கு இந்த கார்த்திகை நட்சத்திரத்தை நான் சொன்ன வழிமுறை பிரகாரம் எப்படி பயன்படுத்திக்கணுமோ அப்படி பயன்படுத்திக்கினா உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். எல்லா வல்ல முருகப்பெருமான் கார்த்திகை நட்சத்திரத்தில் கடைபிடிக்கும் அனைவருக்கும் நல்ல வழியை காட்டுவானாக என்று கேட்டு வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு உங்கள் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு இத்துடன் எனது பதிவை முடித்துக் கொள்கிறேன். எனது அனைத்து பதிவுகளும் www.astrojv.com என்ற இணையதளத்தில் வருகிறது. யூடியூபுக்கு தொடர்ந்து ஆதரவு அளித்து வருவதைப் போல எனது இணையதளத்தையும் சென்று பார்வையிட்டு உங்களுக்கு தேவையான பயன்பாட்டினை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.